பச்சை நிற காய்கறிகள், கிழங்குகள், பிடித்த உணவுகள் அதையெல்லாம் பரப்பி வைத்திருக்கின்றார்கள். பச்சை பரத்தல் என்று அதற்கு ஒரு சிறப்பு. ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும்தான் ஆண்டாள் பிறந்த வீட்டுக்கு வர. ஒரு முறை மட்டும்தான் ஆண்டாள் பிறந்த வீட்டுக்கு வருவாளாம். அப்படி ஒரு முறையே வரக்கூடிய ஆண்டாளுக்கு இவ்வளவு உபச்சாரம் நடைபெறுவது சிறப்பல்லவா? நாளும் அந்த பக்தி சிறப்புகள் நீங்கள் இருக்கும் இடம் தேடி ஹலோ எஃப்எம்என் மார்கழி சிறப்பாதி சூடி.
தொடுத்த பூமாலை,
மணக்கும் சந்தனம்,
மங்களம் சொல்லும் குங்குமம்,
தெய்வத்தின் திருவருள்,
ஆனந்தம் தரும் ஆலயமணி,
மார்கழியாத்தி சூடி ஹலோ எஃப்எம்எல்.
இன்றைய நட்சத்திரப்படி நாம் வழிபட வேண்டிய தெய்வம் பற்றிய குறிப்புகளோடு சிவல்புரியார்.
இன்று 26.12.2025 வெள்ளிக்கிழமை சதய நட்சத்திரம் காலை 6:14 வரை.
கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது, கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது.
சூரியோதயம் சூரியோதயம் சூரியோதயம்.
சூரியோதயம் உங்கள் சூரியன் பண்பலையில் RJN செல்வராஜுடன்.
கண்ணபுர நாயகியே மாரியம்மா.
போற்றும் கலையே செல்வமுடன் செல்வாக்கை தேடி வந்தோர்க்கருளும் தேவி காமாட்சி உமையே என்று ஒரு பாடல் உண்டு. அப்படிப்பட்ட காமாட்சி.